எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லைன்னு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு 2021 ஊழல் ஆட்சி இல்லையா? 2006ல இருந்து 2011 வரைக்கும் குடும்ப ஆட்சி இல்லையா? வாரிசாட்சி இல்லையா? ஆத்துமணல் கொள்ளையடிக்கலையா? கனிம வளத்தை கொள்ளையடிக்கலையா? எதுவுமே பண்ணல. எதுவுமே தெரியாம 2020 திமுகவுக்கு ஓட்டு போட்ட நீங்க திமுக இருக்க தகுதி இருக்கா உங்களுக்கு முதல்ல?
அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட நாளுக்கு பிறகு நம்ம காணொலி போடுறோம். இன்றைக்கி சாட்டை துரைமுருகன் அவர்களை தந்தி தொலைக்காட்சியில் சிறப்பான சம்பவம் செஞ்சுருக்கிறாரு. இந்த அணில் தற்கொலை கூட்டத்தை எவ்வளோ தான் கழுவி கழுவி ஊற்றினாலும் அதை உடச்சிக்கிட்டு நாங்கள் தான் மாற்றுக் கட்சின்னு வந்திருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ந்து எத்தனை ஆண்டுகளும் அவர் எடுக்க முன்ன அரசியலில் தமிழெல்லாம் சார்ந்த அரசியல், மண்ணுக்கு இது தேவை இது தேவையில்லை, மக்கள் அரசியல், அவர் எடுக்க தொடர் போராட்டங்கள், எந்தெந்த தொழிற்சாலைக்கு தேவை, எது பாதிப்பு ஏற்படுத்துகிறது, இப்படி அவர் பேசாத அரசியல் இல்லை. தினம் தினம் ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறாரு. ஒரு மக்களை ப்ரெஸ் தொடர்ந்து பங்கெடுத்து அதுக்கான தீர்வையும் சொல்கிறாரு, இதற்கு யார் காரணம் சொல்கிறாரு. இப்படி அரசியல் அறிவு வந்து தெளிவான விளக்கங்களையும் நாட்டு நடப்பில் தெரிந்து கொண்டு அதற்கான பதில்களை அளிக்கிறார் அந்த செந்தமிழ் சீமான் அவர்கள். எந்த அடிப்படை அறிவு இல்லாமல் இந்த TVK Vijay அவர்கள் தினமும் ஒரு அறிக்கை யாரை எழுதி கொடுத்துருவாங்க. அதை வந்து போஸ்ட் பண்ணுறது, அது தொலைக்காட்சிகளை போட்டு பிரதிப்படுத்துறது. நேரடியாக மக்களை சந்தித்து எந்த அறிவாற்றலும் இல்லாத தற்கொலை கூட்டத்தில் சாட்டை பொழந்தெடுத்துக்கார். சிறப்பான சம்பவம் நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, எங்கள் அண்ணன் வந்து முகத்தை மூடி கொண்டு வந்து நின்று மக்கள் வந்து போராட்டம் பண்ணுறவன் இல்லை, மக்கள் முன்னே அன்றைக்கி போராட்டம் தலைவன். எப்போ பார்த்தாலும் இந்த ஆமாக்கறி ஊருக்கா இதையே சொல்லி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த தற்கொலை கூட்டத்துக்கு வேறு அரசியல் நாம் தமிழரோட பேசுகின்ற அரசியல் தெரியல, இதுதான் தற்கொலைத்தனம் அப்படிங்கிற போன்று அவர் சொல்லியிருந்தார். இது சரியாக உண்மை. எதுக்கெடுத்தாலும் கூச்சல் கூச்சல், எங்கே போனாலும் பாருங்கள். அது வந்து ஒரு அரங்கில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு அரங்கம்னா இவனும் டிவி கட்சி மட்டும் வரைக்கும் அந்த கொடி போட்டுக்கிறது. அவங்க பேசுகிற அவங்க கட்சிகளை பேசுகிறப்போ அவங்கிறப்போ அவனுக்கு காவல் கை தட்டுறது, அவங்க என்ன பேசுகிறாங்க. ஆனால் ஒன்று கருத்து ஒன்றும் இருக்காது, சும்மா கலாய்க்கிறது, பொழுதுபோக்கு, என்டர்டைன்மெண்ட் கட்சி, ரீல்ஸ் கட்சிங்கிறத தரமான சம்பவம் சொல்கிறார். இன்றைய தொலைக்காட்சி நீங்கள் பாருங்கள், அடுத்து கதை நார் நாராக விட்டுருப்பார். அவங்க அண்ணன் அந்த நம்ம அண்ணன் சீமான் அவர்களை வந்து தவக இந்த ரமேஷ் அவர்கள் சொல்லியிருப்பார். எப்போ தான் அண்ணா இதுக்கு முன்னாடி வந்து இது தம்பி தம்பி தான் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இருந்தார், அதுக்கு பிறகு ரஜினி சொல்லிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் சிம்பு சொல்லிட்டு இருந்தார், இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி பெரியாரை பேசிக்கிட்டு இருந்தார், இப்போ பெரியாரை வந்து மண்ணுங்கிறாரு. இதுதான் சாட்டை துரைமுருகன் அவர் சிறப்பாக சொல்லியிருந்தார். விஜய் அவர்களை வரவேற்றோம், அவர் வெள்ளை காகிதமாக இருப்பார், சிறப்பான அரசியல் முன்னெடுக்க போகிறார், ஒரு தமிழனாக இருக்கட்டும் அப்படி வரவேற்றார். எப்போ ஒரு பெரியாரை எடுத்தாரோ அப்போயே மண்ணுங்கிற போட்டு தூக்கி மிதிக்க ஆரம்பித்தார். நாம் தமிழர் அரசியலிருந்து சிறப்பான பதில் சென்று கொண்டிருக்கிறது.
அது தொடர்ச்சியாக இளைஞர்கள் வந்து சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு அடிப்படை அறிவில்லாமல் தொடர்ச்சியான காணொலி சமூகத்தை பார்க்கும்பொழுது எங்கள் விஜய் வந்து அழகாக இருக்கார், ஹீரோ அவர் சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு, அவர் என்ன இருந்தாலும் அவருக்காக நிற்போம் அப்படின்றது இதுதான் முட்டாள்தனமாங்கிறது. ஒரு கட்டிடம் கட்டுறவங்க வரைபடம் உருவாக்குறாங்க, ஒரு பேருந்து இயக்குறாங்க, ஒரு விமானத்தை எல்லோரும் அதில் பயிற்சி இயக்கும் போது தான் அதில் நம்ம தைரியமாக பயணிக்க முடிகிறது. அனுபவம் இருக்கிறது. அனுபவம் இல்லாத ஒரு விஜய் அவர்களை ஒரு ரயிலு பேருந்தில் போகிறோம், எங்கள் தலைவர் அழகாக இருக்கிற விஜயா இருக்கிறாரு, அவர் ட்ரெயினை ஓட்ட சொல்லுங்க, நான் உட்காந்துக்கிறோம், ஏன்னா ட்ரெயின் ட்ராக்கில் போவோம் அப்படிங்கிறத அதனால் பரவாயில்லன்னு போகக்கூடாது. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு பேருந்து இருக்குது, ஒரு விமானம் இருக்குது, அதில் வந்து அழகாக இருக்கார் எங்கள் தலைவர், சூப்பராக மாஸ் ஹீரோங்க, சூப்பராக அழகாக இருக்காருங்க, அவர் ஓட்டு விடுங்க உட்காந்து போவீங்களா? விபத்தை ஏற்படுத்துவார். அதுக்கு தான் அனுபவமும் கொள்கை எது சொல்கிற திட்டமிடல். அதுக்கு இந்த உரைப்படம் ஒன்று ஒரு செயலை எப்படி செயல்படுத்த போகிறோம், அதை எப்படி நிலைப்படுத்த போகிறோம், அதை எப்படிலாம் வந்து விரிவாக்கம் பண்ணணும், எந்தெந்த முறையிலங்கிற முழுமையான திட்டமிடல் தான் கொள்கை. கொள்கை கோட்பாடுகள் ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று எப்படி செயல்படுத்த வேணுங்கிறத ஒரு தத்துவம் கொள்கை அதுதாங்கிறோம். எதுக்கெடுத்தாலும் இந்த புது பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் வந்து ஒரு லைனை சொல்லி விடுறது, இதையே சொல்லிகிட்டு இருக்கிறது, கொள்கைன்னு கேட்டால் அதே சொல்கிறது. நம்ம கடைசியாக ஒரு பொண்ணு நம்ம கூட ஒரு கெஸ்மி கேண்டிங் இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம கூட போட்டிருந்தாங்க, இந்த சாதிய பிரச்சனை இருக்குது, நீட்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கொள்கை இல்லைடா பிரச்சனை அப்படின்ட்டு டேன் போடுது. உடனே TVK சேர்ந்த சில அல்பங்கள்லாம் வந்து இந்த பெண்ணை தவறான அபாசனம் பற்றி சித்தரித்து கழுவி கழுவி ஊற்றினார்கள். இது கேவலமான தற்கொலை கூட்டம் செய்கிற சொன்னால் ஒரு பதில் சொல்கிறாங்கன்னா அதுக்கான எதிர்வினை கருத்தை பதிவில் எடுக்கலாம். அதை விட்டுட்டு அவதூறுகளையும் தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்தி கேடுகட்ட தற்கொலை கூட்டம் தான் விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறார். அவர்கள் அடிப்படை அறிவற்ற தற்கொலைகள் என்பது இதுவே ஒரு உதாரணம். மீன் தொலைக்காட்சி இன்றைய தொலைக்காட்சி சந்திரிட்டிக்க பாருங்கள், இது போன்று கேவலமான ஒரு கட்சி இருக்குன்னா அது TVK தான் இருக்கும். ஏன்னா டிஎம்கே இருக்குது, பிஜேபி இருக்குது, எல்லாம் அவங்க ஒரு ஒரு கொள்கை இருக்குது, அவங்க உருட்டுவாங்க ஏதோ ஒன்று. ஆனால் எந்த கொள்கையுமே இல்லாமல் எல்லாத்துலையும் ஊழல்வாதிகள் ஒன்றில் வச்சுக்க விடுறது. அப்போ இவர் சொல்லுகிறார், தவெக தம்பியர் சொல்லுகிறாரு, நீங்கள் செந்தில் பாலாஜி ஒன்று உங்கள் கட்சி டிஎம்கே சொன்ன சட்டை வாஷிங் போட்டு எடுத்து துவைக்கும் எடுத்துன்னு புனிதராகிட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதேமாரி அதே ஊழலை செங்கோட்டையனை வச்சுருக்கீங்க, நாங்களும் புனிதராக்கிக்குவோம், இல்லை ஏற்கனவே இருக்கிற உருட்டு கட்சி, மாற்று கட்சி, ஊழல் கட்சி மாரி நாங்களும் ஒரு கட்சி தான் அப்படிங்கிறத சொல்ல வரீங்களா? அப்படி தான் இருக்குது உங்கள் நிலைப்பாடு. தவெக என்பது மாற்று கட்சியும் கிடையாது. இந்த இளைஞர்களின் வாக்களை வீணடிக்கிறார் விஜய் அவர்கள். உங்கள் மீது வச்சுக்கிற இந்த நடிகர் என்ற பிம்பத்தில் எல்லோருமே, நான் உட்பட எல்லோருமே வந்து ஒரு நடிகர் மட்டும் பல திரைப்படத்தில் ரசிக்கிறோம், அழகாக இருக்க ரசிக்கிறோம், பார்க்கணுன்றங்கிறப்ப ஒரு ஈர்ப்பு இருக்குது, நடிக்க ரசிக்கிறோம், தப்பு கிடையாது. அதையே வந்து ஒரு இதாக வச்சு நம்ம ஆட்சி அமைச்சர் மக்களை வீணடிக்கிறார் என்பது மிக மோசமான ஒரு ஒரு நிலையை தான் இந்த விஜய் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் வந்து இந்த டிவி உங்களுடைய நீங்கள் வந்து எல்லாம் சீமான் அவர்களை எதிர்வினையாற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீமானை ஆதரித்தார் ஆதரித்தார்னு பேசிகிட்டு இருக்காதீங்க. அவர் எந்த சூழ்நிலையையும் எதிர்ப்பார், ஆதரிப்பார். அந்த சூழ்நிலை அவர் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான். ஒருவர் ஆதரிக்கிறது கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. தவறான இருக்கும்போது எதிர்ப்பார், சரியாக இருக்கும்போது ஆதரவு அளிப்பார். அதை தற்கொலை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் என்ன நடக்கணும், நாட்டு நடப்பு பிரச்சனை கிடையாது, என்ன பிரச்சனை நடக்குன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. விஜய் தான் முடிந்த முதல் தான் 20 30 40 உருட்ட வேண்டியது. பேசுக்குள்ளே போய் போட்டு சட்டமன்றத்தில் ஓட்டம் போட்ட மாதிரி அங்கே போட்ட மாதிரி ஐயா ஸ்டாலினை கை கட்டி நிற்கிறாங்க. சும்மா இதெல்லாம் இப்போ சும்மா பிம்பத்தை போடாதீங்க. திரையுலகத்தை திரையில் வந்து கூத்தாடி போட்டிருந்த இந்த வசனங்கள்லாம் தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். அந்த ப்ளஸ்ன்னு போட்டுக்கிறது, வர்றாங்க இந்த வேட்டைக்காரங்க, இந்த மாதிரிலாம் வந்து திரைப்பட வசனத்தை ரீல்ஸ் முகத்தில் தான் இருக்கிறார் அவர். சாட்டை அதையும் கிழிச்சிருக்கிறாரு. இன்னும் 2-3 நாட்களாக வந்து தனி தொகுதியில் மாலை முரசு இந்த நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன், கன்னியாகுமரி ஹிம்லரு, இடும்பவனம் கார்த்திக் எல்லாம் சிறப்பாக விடுகிறார்கள். இதை மக்கள் அவர்களும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக எந்த சரியான கட்சிகள் புரியும். இன்றைய என்ன தொலைக்காட்சியில் வந்து இளைஞர் நம்பிக்கை நட்சத்திரம் யார் என்பதில் சீமான் என்பது மாற்றுகிறது. எந்த கட்சியும் சமரசம் இல்லை, சரியான பதில் கொண்டு வருகிறார் என்பதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஜய் ரசிகர்கள் நீங்கள் வேண்டும், ரசிகனாக இருங்கள், தப்பு இல்லை. ஒரு நிலத்து தமிழ் தேசிய அரசியல் தமிழ் எடுக்க வேண்டும். சீமான் அவர்களுக்கு நாம் தமிழ்ச்சி வாக்களியுங்கள். விஜய் அவர்களுக்கு வாக்களித்து வாக்கு வீணடிக்க ஆக்காதீர்கள். ஒரு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து ஏற்கனவே இந்த ஒரு குரு ஒரு சொல்லிக்கிறேன், இந்த கமலியோட இண்டிவிஜுவல் வாக்குங்கிற கமலியோட சொல்லியிருந்தாங்க. இந்த பி பிரியகுமார் உடனே தமிழா தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியில் அதில் வளர்ந்து விட்டு இப்போ எதிராக பேசி கொண்டிருக்கிறான். ஆனால் இப்போ சொல்கிறான், இப்போ தான் நான் நாம் தமிழ் கட்சி ஆதரிக்கவில்லை, நீ அன்சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்ற மாதிரி போடுறான் வளர்ந்த பிறகு. அதுதான் சீமான் சொல்கிறார், நம்மளுக்கு பிடிக்காதவங்களை வளர்த்து விட்டு வளர்த்து விடுவது, அப்புறம் அவங்களையும் நமக்கு எதிராக பேச விடுவது போல் நம்முடைய நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த ஊடகங்களெல்லாம் வலையொலிகளெல்லாம் கம்பளி நிறைய பட்டியலிட்டு இருந்தாங்க. சாட்டை, ஐ வலையொலி, ஐ மகிழன், ராவணா, கலங்கரை விளக்கம், தாய் தமிழ், இப்போ நிறைய சேனல் சொல்லியிருந்தாங்க. அதுமாரி அது சேனலில் நீங்கள் வீடியோ பிடிச்சிருக்க பிடிக்கல வீடியோ இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளிங்க. பாதியில் பார்த்து விட்டுட்டீங்கன்னா கூட ஒரு வீடியோ வந்து அனலைஸ் பண்ணுறது புதுசாக ஒரு வீடியோ பார்த்து முடிச்சிங்கனாக்கா அப்போது தொடர்ச்சியாக மற்றவர்களுக்கு காமிக்குது, ஒரு 1000 பேர் பார்த்தாலும் தொடர்ச்சியாக எடுத்து காமிக்குது அப்படின்னு ஒரு அனலைஸ் சொல்லியிருந்தாங்க. அதுமாரி சப்ஸ்கிரைப் ஆதரவு அளிங்க. தமிழ் தேசியவாதிகளுக்கு தமிழர் சார்ந்த ஊடகம் பேசுகிற ஊடகங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். நன்றி, வணக்கம்.